எங்க ஊர்ல கஜேந்திரன் ஒரு பையன், நான் கூட நீ சொன்னேன், கஜேந்திரன் ஒரு பையன் ஒரு ஆறு வருஷமா ஆளை காணோம். இல்ல இல்ல ஏழு வருஷமா ஆளை காணோம். நான் பார்த்தேன், திடீர்னு எதிர்க்க வந்தான். கஜேந்திரன், ஆமா சார் வணக்கம் அப்படின்னா. சரிடா, எங்கடா ஆளைய காணோம், ஒரு ஆறு ஏழு வருஷமா ஆளை காணோம் என்ன? சார் நான் சினிமாவில் நடிக்கிறேன் சார். நான் எனக்கு உண்மையிலே சந்தோஷம். நம்ம ஊர் ப இவரு நடிச்சார்ல ஆனந்தராஜ், அதுக்கப்புறம் நீ தான் சினிமாவில் போயிருக்கடா, ரொம்ப சந்தோஷம்டா. என்ன படம் நடிச்சிருக்கேன்னு? பாலாஜி தேட்டரில் ஓடுது போய் பாருங்கண்ணா. பாலாஜி தேட்டர் எங்கள் வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டர் தான். அன்னைக்கு பட்டிமன்றம் இல்லை, செகண்ட் ஷோ போனேன். இரநூத்தம்பது ரூபா டிக்கெட். பரவாயில்ல, நம்ம ஊர் பையன் நடிச்சிருக்கானே, என்ன வில்லனா நடிச்சிருப்பானா, கதாநாயகனா நடிச்சிருப்பானா, என்ன காமெடியனா நடிச்சிருப்பானா, எந்த பல விதமான கற்பனையில டிக்கெட் எடுத்து உள்ள போயிட்டேன். இரநூத்தம்பது ரூபா போனா போகுது. போயிட்டு படம் பார்க்குறேன் சார். அந்த படத்துல மொத காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் ஒரு சீன்ல கூட வரல சார். சார் நீங்க எல்லாம் சிரிக்கிறீங்க, இரநூத்தம்பது ரூபா ஏன் காசுங்க. நான் மறுநாள் காலையில அவன், டேய் இங்க வாடா, எதை நடிச்சிருக்கேன்னு சொன்ன, பாலாஜி தேட்டரில் ரெண்டாவது வட்டம் போனேன்டா, இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு, ஒரு சீன்ல கூட நீ வரலடான்னு. அதுக்கு அவன் சொன்னான், எப்படி வருவேன் எப்படி வருவேன், அந்த படத்துல நான் தீவிரவாதியா நடிச்சிருக்கேன், கடைசி வரைக்கும் தலைமறைவாவே இருக்கேன்டான். அவன் நடிக்கவே இல்லை.